தென்றலின் மென்மை, தீந்தேனின் இனிமை, கொந்தளிக்கும் கடலின் ஆரவாரம், குமுறும் எரிமலையின் சீற்றம், நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வீரம், வெகுளி, அன்பு, பண்பு, பாசம், பரிவு, நட்பு, காதல் என்று மனிதனின் அனைத்து உணர்ச்சிகளையும் தன்னுடைய உடல் அவயங்களின் மூலமாக அந்த உணர்ச்சிகளை வடித்தெடுத்த வல்லமை நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு உண்டு. இன்று அவருடைய பிறந்த நாளாகும். ஒரு கண்ணாடிக்குள் பிம்பம் நுழைவதைப் போல, ஒரு கண்ணாடிக்குள் ஒரு பிம்பம் ஊடுருவதைப் போல ஓசையில்லாமல் ஒரு தென்றலை போல் ஒரு திரைப்படத்தில் ஒரு அறைக்குள் அவர் வருவார். அந்த காட்சி இன்றைக்கும் என் நினைவில் பசுமையாக இருக்கிறது. த காட்ஃபாதர் என்ற திரைப்படத்தில் நடித்த Marlon Brando, the perfect murder என்ற திரைப்படத்தில் நடித்த மைக்கேல் டக்ளஸோ, Raiders of the Lost Ark என்ற சினிமாவில் நடித்த ஹாரிசன் ஃபோர்ட் என்கின்ற ஆங்கில நடிகரோ இப்படி நடிக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. அவ்வளவு மென்மையாக அந்த அறைக்குள் அவர் நுழைவார். ஒரு சினிமா தாதா மிராசி டைரக்ட் பண்ண ஒரு படம், அதில் ஒரு டூயட். அந்த டூயட்டில் தமிழ் படங்களும் சரி, இந்திய படங்களும் சரி, எதிலுமே முத்த காட்சிகளுக்கு அனுமதி இல்லை. அந்த படத்தில் வருகின்ற ஒரு டுவேட்டில் சிட்டுக்குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, அந்த பாட்டில் கதாநாயகியிடம் ஒரு முத்தத்தை பெற்றுக்கொள்வதைப் போல ஒரு பாவனையுடன் தன்னுடைய வாயை அசைத்து காட்டுவார், வாயசைவு செய்வார். அது அந்த இதழ் தேனை எடுத்ததை போன்ற ஒரு காட்சியை முத்தம் கொடுக்காமலேயே காட்டியிருப்பார். அப்படி ஒரு அற்புதமான கலைஞன் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள். இன்னொரு பிளாக் அண்ட் ஒயிட் படம், அதுக்கு எந்த விதமான ஆடம்பரமான செட்டோ வண்ணக்கலவைகளோ தோரணங்களோ எதுவுமே இல்லாமல் ஒரு பக்கம் ஆண் இருப்பான், இன்னொரு பக்கம் கதாநாயகி பெண் இருப்பாள். காட்சி அமைப்பு மிகவும் சிம்பிளாக, எளிமையாக, எந்த கேமரா கோணங்களும் ஃப்ரம் மல்டிபிள் டைரக்ஷன்ஸ் லைட்ஸ் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு காட்சி. சித்திரம் பேசுதடி என் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. இப்படி ஒரு குடிசைக்குள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஒரு ஓலை தட்டி மட்டும், அதில் ஒரு பாடல், அந்த பெண்ணினுடைய முகத்தை சித்திரமாக வரைந்து கொண்டு பாடுவார். நான் அறிய இன்று வரை இப்படி ஒரு காட்சி அமைப்பு இவ்வளவு எளிமையாகவும் இனிமையாகவும் நான் பார்த்ததில்லை. அந்த மாதிரி இருக்கும். வசந்த சேனை வட்டமிடும் கழுகு, வாய் பிளந்து நிற்கும் ஓநாய், நம்மை வதைத்திடும் மலைப்பாம்பு என்று அவர் முழங்கிய போது புருஷோத்தமர் போரிலே புலி வாளெடுத்தால் வையம் கலங்கும், அவரா இப்படி நடுங்குவது என்று கலைஞர் அவர்களுடைய தீப்பொறி பறக்கின்ற வசனங்களுக்கு சிவாஜி உயிரூட்டிய போது இடியொலி கேட்ட நாகமன ரசிகர்களும் அந்த வசனங்களை பேசத் தொடங்கினார்கள்.
அப்படி ஒரு அற்புதமான கலைஞன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. ஷேக்ஸ்பியருடைய ஜூலியஸ் சீசரையும் மார்க் ஆண்டனி போன்ற வீரம் செறிந்த மற்ற கேரக்டர்ஸ் அவைகளெல்லாம் அவர் திரைப்படங்களிலே கிளைக்கதைகளில் நடித்து காட்டிய போது உலக சினிமாவின் உச்சத்தை தொட்டது போல் இருந்தது. அப்படி ஒரு அற்புதமான நடிக மேதை. கேரவன் என்ற திரைப்பட கலைஞர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த வசதிகள் எதுவுமே இல்லாத பிளாக் அண்ட் ஒயிட் காலத்தில் அவுடோர் ஷூட்டிங்ஸ், வெளிப்புற படப்பிடிப்பில் கூட காட்சிகளை முடித்துவிட்டு திரையுலக ஜாம்பவான்கள் BR Pantulu, Bhimsingh இவர்களுடைய மடியிலே தலை வைத்து படுத்துக்கொண்டு ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் காட்சி தயாரானவுடன் நடிப்பதற்கு வந்த ஒரு மேதை சிவாஜி அவர்கள். உலகம் உள்ளளவும் சினிமா உள்ளளவும் அவரை ரசிகர்கள் இன்னும் ஜென்ரேஷன்ஸ் டு கம் அந்த ரசிகர்களெல்லாம் கூட பாராட்டி சீராட்டி தாலாட்டுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. வாழ்க அந்த நடிக மேதையின் புகழ் என்று கூறிக்கொண்டு இந்த அளவில் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.